அப்ப இந்த திராவிடம்ங்கிறது இந்த மூணு பேருமே திராவிடத்தை பத்தி பேசுறாங்க. ஆனா சீமான் மட்டும்தான் தனித்து தமிழ் தேசியம்ங்கிறாரு, முழுக்க முழுக்க தமிழ் தேசியக்கு நேரு கொள்கை எதிரி திராவிடம்ங்கிறாரு. அப்ப இந்த இடத்துல வந்து ஒரு கொள்கை ரீதியா திமுகவை எதிர்க்கிறது வந்து சீமான் அவர்கள் தான் நேர்கொண்டு ஒரு முன்னூத்தி அறுபது டிகிரிலையும் எதிர்க்கக்கூடியது, எந்த இடத்துலையும் பாராபட்சம் இல்லாம எதிர்க்கக்கூடியது சீமான் அவர்கள் தான். அப்ப என்ன ஆகுதுன்னா, இங்க எதுவுமே வந்து கொள்கை கூட்டணியா இல்லை, தேர்தல் கூட்டணியா தான் இருக்கு. அப்ப இந்த இடத்துல சீமான் அவர்கள் தொடர்ந்து தமிழ் தேசியம்ங்கிற கொள்கையை மட்டுமே பேசிக்கிட்டு வர்றார். அவர் எந்த இடத்துலையும் தேர்தல் கூட்டணியோ இல்லை தேர்தலுக்கான சமரசத்தையோ அவர் வந்து ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. அதனாலதான் ஆரம்ப கட்டத்திலிருந்து கடைசி தேர்தல் வரைக்கும், முடிஞ்ச தேர்தல் வரைக்கும் தனிப்பட்ட மனிதனாவே தனிப்பட்ட கட்சியாவே நின்றுட்டு இருக்காங்க. அது மக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணிருக்கு. இல்ல, சீமானுடைய போராட்டங்கள் பயணத்தையெல்லாம் நம்ம தொடர்ந்து கவனிச்சுட்டு வரும்போது அவர் வெறும் வாக்கை கவர்றதுக்காக மட்டும் போராட்டம் எடுக்கிற மாதிரி தெரியல. அப்படி பார்த்தா இன்னைக்கு எத்தனையோ போராட்டங்களை வேற வேற வகையில எடுத்திருக்கலாம் வாக்குக்காக எடுக்கணும்னா. அவர் ஒவ்வொரு தடவையுமே சொல்றது என்னன்னா, இதையெல்லாம் பார்த்துட்டு நான் வாக்குக்காக தான் இதை செய்யறேன்னு ஒன்று நீ நீ நினைச்சின்னா அந்த மாதிரி ஆட்கள் எனக்கு வாக்கே போடாத, அது எனக்கு தீட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி தான் பேசுறாரு. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் இதை சொல்ல மாட்டாங்க. சீமான் ஒவ்வொரு நேரத்திலும் அவர் சொல்றது என்னன்னா, நாம வந்து வயிற்று பசிக்காக வந்தவங்க இல்லை, நம்ம விடுதலை பசிக்காக இருக்கிறோம், எங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வெற்றி தோல்வியெல்லாம் எங்களைய பாதிக்காது. அப்ப அந்த இடத்துல இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில இருக்கிறீங்களோ, சீமான் பின்னாடி இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களோ ஒரு தோல்வி வரனால துவளக்கூடிய கூட்டம் இல்லை அது. அவரே என்ன சொல்றாரு, இன்னைக்கு நானே வந்து உட்காரணுங்கிற என்ன கட்டாயம் இருக்கு, நான் வந்து எங்க மூதாதையர் தமிழ் தேசியம் பேசுறேன், இன்னைக்கு நான் பேசுறேன், நான் இன்னைக்கு போகும்போது நான் ஒருத்தர்கிட்ட கடத்திட்டு போவேன், ஆனா என்னைக்காவது ஒரு நாள் இந்த வெற்றி பெறும். அப்போ சீமான
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ்.
சார், சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து திமுகவுக்கு எதிரான ஓர் அணியில வந்து நம்மளா திரள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் தாவேகாலா அழைப்பு விடுத்திருந்தாங்க. இந்த தருவாயில சீமான் அவர்கள் பேசின ஒரு விஷயம் வந்து திமுகவுக்கு எதிரான ஓர் அணியில் நாங்கள் இல்லை, திமுக எதிர்க்கக்கூடிய ஒரே அணி நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. மறைமுகமாக அதிமுக தவெக போன்ற கட்சிகளை பெயரளவு தான் திமுக எதிர்க்குதுன்ற மாதிரி அந்த விஷயங்கள் வந்து பேசப்படுது. எப்படி பாக்குறீங்க அவரது இந்த கருத்தை?
இல்லை, அவர் இன்னைக்கு எந்த ஒரு கட்சியுமே இன்னைக்கு தமிழ்நாட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுகவும் திராவிட சித்தாந்தம், அவங்க தான் திராவிடத்துக்கு நாங்கள் தான் ஹோல்சேல் ஏஜென்ட்ன்றாங்க. அண்ணா திமுகவும் திராவிடம் சார்ந்தது. இப்போ இன்னைக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களும் திராவிடமும் தமிழ் தேசியமுங்கிறாரு.
தவெகவும்
அப்போ இந்த திராவிடம்ங்கிறது இந்த மூணு பேருமே திராவிடத்தை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் சீமான் மட்டும்தான் தனித்து தமிழ் தேசியம்ங்கிறாரு. முழுக்க முழுக்க தமிழ் தேசியக்கு நேரு கொள்கை எதிரி திராவிடம்ங்கிறாரு. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கொள்கை ரீதியாக திமுகவை எதிர்க்கிறது வந்து சீமான் அவர்கள் தான் நேர்கொண்டு ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரிலையும் எதிர்க்கக்கூடியது, எந்த இடத்துலையும் பாராபட்சம் இல்லாமல் எதிர்க்கக்கூடியது சீமான் அவர்கள் தான் கொள்கை ரீதியாகவே. ஸோ அந்த அந்த மாதிரி அரசியல் ரீதியாகவும் இன்னைக்கு அதிகமாக சீமானுடைய மேடை பேச்சுக்கள் அவர்களுடைய எல்லாத்தையும் பார்க்கும்போது மற்ற கட்சிகளை வந்து அடிக்கிறதை விட, மற்ற கட்சிகளை விமர்சனம் பண்ணுறதை விட திமுகவை விமர்சனம் பண்ணுறது தான் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது சீமான் சொல்லக்கூடிய கருத்து நியாயமான கருத்தாக தானே இருக்கு.
குறிப்பா சார், இப்போ அதிமுக வந்து அவரை அழைக்கிறாங்கன்ற பட்சத்துல அதிமுகவுக்கு naam tamizhar போதுன்னு வைங்களேன். நாம் தமிழருக்கு இருக்கிற அந்த ஓட்ஸ் பார்த்தீங்கன்னா தனித்துவமாக நிற்கிறாரு, தனிச்சு நிற்கிறாரு, கொள்கை ரீதியாக நிற்கிறாருன்றதுனால தான் நான் சீமான் அவர்கள் வந்து ஓட்ஸ் போடுறாங்க. இப்போ அதிமுகவுக்கு அவர் போனார்னா அந்த ஓட்ஸ் வந்து கன்வர்ஷன் ஆகுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார், அது ஆகுமா எப்படி?
இல்லை, இப்போ இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு அதிமுக கூட்டணியில் போறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதோட வந்து இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு சொல்லல, ஆரம்பத்துல தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து திமுகவை எதிர்த்து அவங்கள தோக்கடிக்கணுங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் ஒன்றா வாங்கன்னு எடப்பாடியார் சொல்லிட்டு இருக்காரு. பிஜேபியும் இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த என்டிஏ ஃபார்ம் பண்ணதும் இதனுடைய அடிப்படையில் தான் பண்றாங்க. இப்போ அதிமுகவும் பாரதிய ஜனதா என்ன கொள்கை கோட்பாட்டில் உறுதியா இருக்காங்களா? கிடையாது.
இல்லை.
அவங்களே சொல்றாங்க இது வந்து அரசியல் தேர்தலுக்கு உண்டான கூட்டணி, எங்களுக்கு கொள்கை கூட்டணி இல்லைங்கிறத. அந்த வகையில் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே பாராட்டணும். ஏன்னா அவங்க வந்து வெளிப்படையாகவே சொல்றாங்க, இது எங்களுக்கு கொள்கை கூட்டணிலாம் இல்லை, நாங்கள் மினிமம் காமன் ப்ரோக்ராமை வச்சு ஃபைட் பண்ணுவோம். அவங்களுக்கு சித்தாந்தம் வேற, எங்கள் சித்தாந்தம் வேற. ஆனால் எங்களுக்கு அரசியல் எதிரியாக இன்னைக்கு இருக்கிறது திமுக, அதை எதிர்க்கிறதுக்காக நாங்கள் கூட்டணி சேர்றோம்னு வெளிப்படையாக சொல்றாங்க. அதை நம்ம பாராட்டணும்.
ரைட்,
ஆனால் இதே நீங்கள் திமுகவை எடுத்தீங்கன்னா அதை சொல்ல மாட்டாங்க வெளிப்படையாக, நாங்கள் வந்து கொள்கை கூட்டணின்பாங்க. எந்த இடத்துல உங்களுக்கு கொள்கை இருக்குது? கொள்கை கூட்டணிங்கிற மாதிரி இருந்தா நீங்க ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கம்யூனிஸ்டுக்கு சிபிஐக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் ஏன் கொடுக்கணும்?
பாஜக
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பத்து கோடி ரூபாய் ஏன் கொடுக்கணும்? கொங்கு நாடு ஈஸ்வரனுக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் எதுக்கு கொடுக்கணும்? கொள்கையினுடைய அடிப்படையில் நீங்க கூட்டணி சேர்ற மாதிரி இருந்தா கூட்டணி கட்சிக்கு நீங்க எதுக்கு பாஸ் காசு கொடுக்கணும்?
நிச்சயமா
அதோட திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு ஒரு பேட்டியில, தலித் அல்லாத அரசியல் தலைவர்கள் என் யாருடைய வீட்டிலையும் நானும் அம்பேத்கரனுடைய போட்டோவை பார்த்ததில்லைங்கிறார். அப்ப இவர் அடிக்கடி இன்னைக்கு போற நான் தலித் தலைவர் அரசியல் தலைவர் வீடு எது?
ஸ்டாலின் அவர்கள்
ஸ்டாலின் ஐயா அவர்கள் வீட்டில் தான். அப்ப அவர் என்ன மறைமுகமாகவே சொல்றாரு, ஸ்டாலின் ஐயா வீட்டில் கூட வந்து அம்பேத்கர் போட்டோ இல்லைங்கிறார். அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ஒடுக்கப்பட்டவர்களினுடைய குரலா இருந்து அம்பேத்கரனுடைய அரசியலை பேசக்கூடிய, இல்ல அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவராக எடுத்துக்கிட்டு எங்க வீட்டில் அம்பேத்கருடைய போட்டோ இருக்குமா இருக்காதா?
நிச்சயம் இருக்கும்,
இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் வீட்டில் பெரியார் அண்ணா போட்டோ இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
அப்ப அந்த இடத்துல அம்பேத்கரனுடைய போட்டோ இல்லைன்னா என்ன அர்த்தம்?
அம்பேத்கரை அவர் மதிக்கலன்னு அர்த்தம்.
அப்ப இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து தன்னுடைய கொள்கை தலைவரா யாரை வச்சிட்டு இருக்காரு?
அம்பேத்கரை
அப்ப அந்த கொள்கை தலைவருடைய போட்டோ திமுக வீட்டுல இல்லைன்னா என்ன அர்த்தம்?
கொள்கை இல்லைன்னு அர்த்தம்.
அந்த ரெண்டு பேர்த்துக்குமே கொள்கை வேற வேற. அப்ப இதுல போய் எங்க இருந்து கொள்கை கூட்டணி இருக்குது? அதே மாதிரி
அவங்க கொள்கை தான் அவர் தான் சொன்னார் இல்லை சார், சனாதன சக்திகளே உள்ள விடக்கூடாது, அதனால நாங்கள் இணைஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு இல்லை?
அது ஒரு நடவடிக்கை. அது இப்ப இந்த பிஜேபி எதிர்ப்புங்கிறத ஒரு யாரு இல்ல.
அதையும் பேசியிருக்காரு இல்லை அவரு திருமாவளவன்
இப்ப நீங்க இப்ப அதுதான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு வந்து அப்ப திமுக வரக்கூடாது அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்களே இல்லையா? இப்போ சீமானும் சொல்றாரா இல்லையா?
நிச்சயமா சொல்றாங்க.
விஜயும் சொல்றாரா இல்லையா? அண்ணா திமுகவும் சொல்லுதா இல்லையா? பாரதிய ஜனதாவும் சொல்லுதா இல்லையா? அப்ப இவங்க எல்லாருடைய கொள்கையும் ஒன்னா?
நிச்சயம் இல்லை.
அதே தானே நான் சொல்றேன். அப்போ அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு எந்த கொள்கை கூட்டணியும் கிடையாது. இதே சண்முகம் ஒரு தடவை பேட்டியில சொல்றார், நீங்க வந்து ஆட்சியில பங்கெடுப்பீங்களா? திருமாவளவன் அவர்கள் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றாங்களேன்னு கேட்கும்போது சண்முகம் எதா வெளிப்படையா சொல்றாரு, அவங்க வேற நாங்க வேற, கொள்கையே வேற வேற, நாங்க தொழிலாளர் நலன் சார்ந்த கட்சி, அவங்க முதலாளித்துவ கட்சிங்கிறார். யார?
திமுக
திமுகவை. ஆனா திமுக என்ன சொல்லும்? அம்பானி அதானின்னு எதுகமுனையில பேசிட்டு இருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மாறன் பிரதர்ஸ்லாம் எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. இன்னைக்கு தொள்ளாயிரத்தி நாலு கோடி ரூபாய் இடி ரைட்ல ஃபைனை கட்டினாரு நம்மளுடைய ஜெகத் ரட்சகன் அவர்கள். ஃபைனு தொள்ளாயிரத்தி நாலு கோடி. அப்ப இதெல்லாம் என்ன சாதாரண அமௌண்ட்டா? தொண்ணூத்தி நாலு ரூபாயா? அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவிலெல்லாம் பெரிய பண முதலைகளே இல்லையா? பெரும் பெரும் முதலைகள் இருக்குது இங்க, பெரும் பெரும் முதலைகள் இருக்கு. அப்ப அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதலாளித்துவ கட்சி அவங்க, அதனால நாங்க போய் இருக்கக்கூடிய நாங்க தொழிலாளர் சார்ந்த கட்சி அவங்களுடைய ஆட்சியில உட்கார மாட்டோம் எங்களுக்கு கொடுத்தாலும் சொல்றாரு. அப்ப இதுல திமுக கூட்டணியில எங்க இருக்குது கொள்கை கூட்டணி சொல்லுங்க? அண்ணா திமுக கூட்டணி
ஆட்சி அதாவது அதிகாரம் இல்லை, அதாவது அதிகாரத்துல உட்கார மாட்டேன்னு சொல்லி சொல்றாரு. கூட்டணியில எப்படி
அது ஏன் சொல்றாரு? எதனாலன்னா அவங்க கொள்கை வேற எங்க கொள்கை வேறங்கிறார்.
அப்ப கூட்டணி சேர்ந்து மொத்தம் எப்படி சார் பயணிக்கிறாங்க?
அதைத்தான் சொல்றாங்க அவங்க. கொள்கை வேற, கொள் கொள்கை கூட்டணி வேற, அரை தேர்தல் கூட்டணி வேறன்னு. இங்க வந்து எடப்பாடியாரோ பாரதிய ஜனதாவோ அது வெளிப்படையா சொல்றாங்க. ஆனா இங்க திமுக திமுக கூட்டணியில் இருக்கு இங்க பூரா போய் பேசிட்டு இருப்பாங்க நாங்க கொள்கை கூட்டணி. அதனாலதான் நான் இதை கேட்டேன். இப்ப நான் சொன்ன தகவல்கள்லாம் வச்சு இது கொள்கை கூட்டணி நீங்க முடிவு பண்ணுங்க. அப்ப இந்த மாதிரி எந்த இதையும் கொள்கை கூட்டணி கிடையாது. அப்ப என்ன ஆகுதுன்னா இங்க எதுவுமே வந்து கொள்கை கூட்டணியா இல்லை, தேர்தல் கூட்டணியா தான் இருக்கு. அப்ப இந்த இடத்துல சீமான் அவர்கள் தொடர்ந்து தமிழ் தேசியம்ங்கிற கொள்கையை மட்டுமே பேசிக்கிட்டு வர்றார். அவர் எந்த இடத்துலையும் தேர்தல் கூட்டணியோ இல்லை தேர்தலுக்கான சமரசத்தையோ அவர் வந்து ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. அதனாலதான் ஆரம்ப கட்டத்திலிருந்து கடைசி தேர்தல் வரைக்கும், முடிஞ்ச தேர்தல் வரைக்கும் தனிப்பட்ட மனிதனாவே தனிப்பட்ட கட்சியாவே நின்றுட்டு இருக்காங்க. அது மக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணியிருக்கு. பரவாயில்ல, இந்த ஒரு கட்சி வந்து எந்த சமரசமும் இல்லாம தேர்தல் கூட்டணிங்கிற சமரசம் இல்லாமல், வெறும் சீட்டுக்காக இல்லாமல் இவங்க நாட்டுக்காக நிற்கிறாங்க, சீமான் சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு அந்த மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்பிக்கையை வாங்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து படிப்படியாக கிராஜுவலாக அந்த வாக்கு வங்கி வந்து அதிகமாயிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்போது இப்படிப்பட்ட சீமான் இன்னைக்கு வந்து வேற ஏதோ ஒரு கூட்டணிக்காக போறாருன்னா இன்னைக்கு ஓட்டு கன்வெர்ட் ஆகுமா? இந்த தேர்தலில் கன்வெர்ட் ஆகிடும். இந்த தேர்தலில் எம்எல்ஏ இப்போ அதிமுக கூட்டணிக்கே சீமான் போறாருன்னு வச்சுக்கோங்க, நல்ல எம்எல்ஏஸ் கிடைப்பாங்க, அதுலலாம் மாற்று கருத்து இல்லை, நல்லாவே தே எம்எல்ஏக்கள் கிடைக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட அரசியல் முடிஞ்சுதா தமிழ்நாட்டில்?
இல்லையே சார்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுன்னு ஒன்று வரும் இல்லையா? அப்போ சீமான் எந்த அரசியலை பேசுவார்?
கண்டிப்பாக ஆன்டி இன்கம்பன்சி ஏடிஎம்கே மேலே வரும். அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால சீமான் மீது அது இருக்கும்.
ஆமாம், நீங்கள் இவ்வளவு நாள் நீங்கள் எதிர்க்கிறதே திராவிட கொள்கை எழுதிட்டு இருக்கீங்க, அதாவது திராவிடத்தை எதிர்க்கிறீங்க, அதே மாதிரி பாரதிய ஜனதா வந்து மனிதகுல எதிரின்றீங்க, காங்கிரஸ் தமிழின துரோகி, பாரதிய ஜனதா மனிதகுல எதிரின்றீங்க. அப்படி வந்து நீங்கள் அண்ணா விமர்சிச்சுட்டு அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் நீங்கள் இன்னைக்கு கூட்டணி போகும்போது இது வெற்றி கூட்டணியாக இருக்கிறனால ஜெயிச்சிருவாங்க, எம்எல்ஏவும் கிடைச்சிருவாங்க. முப்பத்தி ஒன்னுல இருந்து சீமானுடைய அரசியல் என்னவாகும்? அப்ப இது மக்கள் எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப இது நமக்கு தெரிஞ்ச உண்மை வந்து இவருக்கு தெரியாதா? சரி, அப்படி வந்து நீங்க அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில போற மாதிரி அதுக்கு உடன்பாடு இருந்துச்சுன்னா நீங்க ஏன் விஜய் கூட கூட்டணி வைக்கக்கூடாது? நான் ஆரம்ப காலத்திலிருந்தே இதை பேசிட்டு இருக்கேன், விஜயும் சீமானும் ஏன் கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு. ஆனா அவங்க தெளிவா சீமான் சொல்லிட்டாரு, இல்ல அதெல்லாம் வந்து காலம் கடந்து போச்சு, ஆரம்பத்துல வந்து அதை யோசிச்சோம், இன்னைக்கு அவர் பயணிக்கிற பாதையே வேறையா இருக்கு, அதனால இன்னைக்கு கூட்டணி வந்து நமக்கு அது ஒத்து வராதுன்ட்டார். ஏன்னா அவங்க வந்து திராவிடத்தை வந்து இன்னும் அதிகமா அவர் டிபெண்ட் பண்ணிட்டு இருக்காருங்கிறனால. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு சீமானு இப்ப அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில போய் சீமான் இணையிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகுமானால் அவர் ஏன் இன்னைக்கு விஜய் கூட போகக்கூடாது? அப்படி இருந்தா கூட இந்த அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிங்கிறத ஒதுட்டு கூட புதுசா நாங்க ரெண்டு கட்சி, இது வரைக்கும் ஆட்சியில் இல்லாத கட்சி, ஊழல் பண்ணாத கட்சி, இல்லை வந்து எந்த விதமான சிக்கலும் இல்லாத கட்சின்னு அந்த ஒரு பார்ட்னர்ஷிப்புக்கு கூட ஒரு வழிவகுக்குமே. அப்ப அதுக்கே சீமான் ஒத்து வரலைங்கும் போது எப்படி போய் அவர் வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போவார்? அதனால என்னுடைய பார்வையில் அந்த மாதிரி அவர் போறதுக்கு வந்து இன்னைக்கு தேதியில எந்த விதமான ஒரு துளி அளவு கூட வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
சார், இப்போ வந்து ஊடகங்கள் ஒரு புறம் வந்து திமுக திமுக கூட்டணி கட்சிகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு வராங்க. இந்த வகையில் வந்து இப்போ திமுக அதிமுக பாஜக வந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க, நாங்கள் வந்து ஒரு வலுவான கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நாம் தமிழரும் தாவகாவையும் அவங்க வந்து கூப்பிடுறது மூலமாக இன்னும் வந்து நாங்கள் வீக்காக தான் இருக்கோம், திமுக வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்களா எப்படி சார்?
இல்லை, அவங்க வீக்காக இருக்கிறோங்கிறத சொல்கிறது மாதிரி தெரியல. அதாவது எந்த இடத்துலையும் ஒரு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி சீமானுடைய வா வாக்கு அதிகமானாலும் இன்றைக்கி விஜயனுடைய வாக்கு வங்கி அதிகமானாலும் அது வந்து வெற்றி வாய்ப்பை வந்து குறைச்சிடக்கூடாது, அது எந்த விதத்துலையாவது திமுகவுக்கு அனுகூலமாக போயிடக்கூடாதுங்கிறதுல ஒரு பார்வை இருக்குது அவங்களுக்கு. அதனால் வந்து அவங்க கூப்பிட்றாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து இவங்க வீக்காக இருக்கிறனால மட்டுமே கூப்பிடுறாங்கன்னு இல்லை. வந்தால் அவங்களுடைய யுக்தி வேற மாதிரி இருக்கும், வரலன்னா அவங்க வந்து யுக்தியை வந்து மாற்றுவாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்களோ சீமான் அவர்களோ, இப்போ விஜய் சீமான் அவர்கள் ஏன் வந்து அங்கே போக மாட்டாருன்னு நம்ம சொன்னோமோ அதே வந்து விஜய் அவர்களுக்கும் வந்து ஒத்து வரும். ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்களும் ஒரு நீண்ட நெடிய அரசியல் பயணத்துக்காக தான் அவர் ஸ்டேக்ஸ் எல்லாம் விட்டு வந்திருக்காரு. ஸோ அவரும் வந்து இன்னைக்கு அதிமுக கூட பாரதிய ஜனதா கூட கூட்டணிக்கு போவாரா? ஏன்னா அவர் கொள்கை எதிரிங்கிறது பாரதிய ஜனதான்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவங்க போவாங்களா அப்படிங்கிறதும் கேள்வி. அப்படியே போனாலும் அவருடைய வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்குமா? பிரகாசமாக இருக்கும். எடுத்த முதல் தேர்தலே நிறையா வெற்றி வாய்ப்புகள் அனுகூலங்கள் எல்லாம் கிடைக்கும். ஆனால் நீண்ட நெடிய அரசியல் பயணம் விஜயை வந்து எப்படி பார்க்கும், தமிழக மக்கள் அவங்களை எப்படி பார்ப்பாங்க, ஒரு ஆல்டர்னேட்டாக பார்க்க முடியுமா விஜயை அப்படிங்கிற கேள்வி வந்து வரும். ஆனால் குறுகிய பலன் குறுகிய கால பலன் கிடைக்குமா? சீமான் சேர்ந்தாலும் கிடைக்கும், அது விஜய் சேர்ந்தாலும் கிடைக்கும். ஆனால் நீண்ட கால பலன்கள் வந்து ரெண்டு பேருமே இழக்க நேரும். அப்போது இவங்க நீண்ட கால பலன் முக்கியமா, நெடிய நெடுங்கால பலன் முக்கியமான அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. என்னுடைய பார்வையில் பார்க்கும்போது ரெண்டு பேருமே நீண்ட நெடிய காலத்துக்கு உண்டான அரசியல் பயணத்தில் தான் இருக்காங்கன்னு தோணுது. அதனால அவங்க போகிறதுக்கு அங்கே வாய்ப்பு இருக்காது.
ஆனால் சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ விஜய் அவர்களும் சரி, சீமான் அவர்களும் சரி, அதிமுகவை தவிர்த்து வந்து திமுக வந்து மெயின் ஃபோர்ஸாக அவங்கள தான் வந்து ஆட்சி கட்டிலேருந்து அகற்றணும், இப்போ இருக்கக்கூடிய எதிரியை தான் வீழ்த்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பேசிட்டு வராங்க. ஸோ இப்போ நான்கு முனை போட்டி தவெக, என்டிகே, அப்புறம் அதிமுக, திமுக நிற்கிற பட்சத்தில் அது திமுகவுக்கு மேஜராக ஒரு ப்ளஸ்ஸாக தானே சார் அமையுது இப்போ. ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் வந்து செதறுதுன்ற பட்சம் திமுக அது லாபம் தரக்கூடிய ஒன்று தானே.
ஆமாம், அதுதான் அவங்களும் யோசிச்சுட்டு இருக்கிறது. ஆனால் நம்ம இப்போ ஆழமாக போய் பார்க்கும்போது விஜய் அவர்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு சதவீத வாக்கும்போது சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி எப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து ஏற்கனவே அவர் வந்து தேர்தலில் இருந்துக்கிட்டே இருக்கிறனால இந்த வாக்கு வந்து அவங்கள வந்து பெரிய விதத்தில் பாதிக்காது. ஆனால் இன்னைக்கு விஜய் புதுசாக வரும்போது அவருடைய வாக்கு வங்கி எப்படி இருக்குது போகுதுங்கிறது நமக்கு, என்னுடைய யூகம் வந்து நமக்கு அவருடைய ஓட்டர் செக்மெண்ட்டுன்னு பார்க்கும்போது பெரும்பாலும் வந்து அது திமுகல இருந்து தான் கபலீகரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. ஸோ ஆமாம், அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாத்துலேயுமே இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது.
ஆனால் இது வரைக்கும் அன்ப்ரூவன் ஓட்ஸாக தானே இருக்காரு.
இப்போ நம்ம வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறோம், ஒரு அனாலிசிஸ் பண்ணும்போது சொல்கிறோம். அப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மையாயிட்டாது. இது வந்து ஒரு கணிப்பு, கணிப்பு தானே ஒழிய இது வந்து சத்திய வாக்கு கிடையாது.
நிச்சயமா
யாருக்குமே அதை சொல்லக்கூடிய திறமை இருந்தால் கடவுள் ஆயிடுவாங்களா இல்லையா? அந்த தகுதியோ தராதரமோ யாருக்குமே கிடையாது. இது நம்மளுடைய சிற்றறிவு கெட்டின வகையில் நம்ம வந்து ஒரு கூட்டல் கழித்தல் கணக்கா எல்லாத்தையும் போட்டு நம்ம மக்கள் எப்படிங்கிறத நம்ம பார்த்து ஒரு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்தருடைய வாக்கு இன்னைக்கு வந்து மற்ற கட்சிகள்ல இருந்து எடுக்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு திமுகவில் எடுக்கிறத விட அவங்க மற்ற இடத்துல அதிகமாக எடுத்துட்டாங்கன்னா அது வந்து திமுகவுக்கு சாதகமாயிடும்.
நிச்சயமா
ஆனால் திமுகவிலிருந்து அதிகமாக எடுக்கும்போது அது அண்ணா திமுகவுக்கு சாதகமாக மாறும். இன்னைக்கு இருக்கிற தேதியில் அது விஜய்க்கு வந்து சாதகமாக போகிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்னைக்கு அவருக்கு நம்மளுடைய கணக்கு பிரகாரம் ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் இன்னைக்கு தேதியில் இருக்குது. அவருடைய நடவடிக்கைகள்லாம் பார்த்து எவ்வளோ அதிகமாகுதுன்னு நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ அவர் அதிகமான வாக்கு சதவீதம் வந்து வாங்கி அவருக்கு சீட் கன்வர்ஷன்லாம் எப்படி வரப்போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு திமுகவினுடைய வாக்கு வங்கியும் சேர்த்து அவர் எடுத்தாருன்னா அதிமுகவுக்கு பெரிய லாபம் ஆயிடும். ஆனால் வெறும் ஆன்டி இன்கம்பன்சி மாற்றம் மட்டும் அவர் விஜய் கவர போறாருனாக்கா அது திமுக அதிமுக பாரதிய ஜனதாக்கு வீக்னஸாக மாறிடும். ஸோ அந்த மாதிரி எந்த இடத்துலையுமே அவங்களுக்கு வந்து, ஆனால் நம்மளுடைய அனாலிசிஸ் பிரகாரம் திமுகவுடைய வாக்கு வங்கி தான் அவர் அதிகமாக எடுப்பாருன்னு இருக்கு. ஆனாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எந்த இடத்துலையும் எதுக்குமே ஒரு வாய்ப்பு நம்ம கொடுத்துட வேண்டாம், அப்போ நம்ம வந்து ஷூர் ஷாட்டாக வேறு வெற்றியை வந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தணும். எப்படி இந்தியா கூட்டணின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க இல்லையா, இந்தியா பூராமே அங்கே வந்து என்ன இருந்துச்சு?
பாஜக பாஜக எதிர்ப்பு மட்டும்தான் இருக்கு.
பாஜக எதிர்ப்பு மட்டும்தான். நீங்கள் கொள்கையோ கோட்பாடோ எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் யார் பிரதம மந்திரிங்கிறது கூட தெரியாது. உங்களுக்கு பாரதிய ஜனதா வேண்டாமா, வாங்க எல்லாரும் ஒன்று சேருங்கன்னாங்க.
இப்போ வரைக்குமே தெரியாது.
இப்போ வரைக்குமே அந்த கூட்டணிக்கு யார் தலைவர் தெரியும், இப்போ இந்தியா கூட்டணி இருக்கானே தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு அதே மாதிரி இங்கே திமுக எதிர்ப்பு வாங்க அப்படின்றாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோக்கடிக்கணும்னு என்ன இருக்க ஒழிய ஒவ்வொருத்தருக்கும் தான் முதல்வராக வரணும்னு தானே நோக்கம் இருக்கு.
நிச்சயமா.
அதுதானே இங்கே சிக்கலாக இருக்கு. இதே தான் இந்தியா கூட்டணியிலையும் பிரச்சனை. மோடி வேண்டாம் ரைட்டு, யாரு வேணும், பதிலே இல்லை. அப்போ அந்த மாதிரி இருந்தாலும் அது வீக்னஸ் ஆகிடும். ஸோ அதனால தான் எடப்பாடியார் அவர்கள் சொல்றாரு, இது நம்மளுடைய தலைமையில தான் கூட்டணி, நம்ம தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிறத அங்கே சொல்றார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு சீமானுக்கும் திமுகவை தோக்கடிக்கணுமா? ஆமாம். விஜய்க்கும் திமுகவை தோக்கடிக்கணுமா? ஆமாம். எடப்பாடி பாரதிய ஜனதாவுக்கும் திமுகவை கோட்டடி தோக்கடிக்கணுமா? ஆமாம். ஆனால் யார் முதல்ல வரணும்னா ஒவ்வொருத்தரும் சொல்கிறது நாங்கள் தான் முதல்வராக வரணுங்கிறாங்க. அதுதான் அந்த ஒரு சிக்கல் இருக்கிறனால இந்த கூட்டணி வந்து இவங்க ரெண்டு கட்சியுமே அங்கே போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
குறிப்பா சார், இப்போ சீமானோட தொடர்ச்சியாக இப்போ மரங்களின் மாநாடு அந்த மாதிரி அறிவிச்சிருக்காரு. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வந்து தேவேந்திர குல பட்டியல் வெளியேற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கையில் எடுக்கிறாரு. இதெல்லாம் ஓட்ஸா கன்வெர்ட் ஆகும் நினைச்சு எடுக்கிறாரு, பொதுத்தள பிரச்சனைகளை வந்து பேசணும்னு எடுக்கிறாருன்ற ஒரு கேள்வி எழுது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சீமானுடைய போராட்டங்கள் பயணத்தையெல்லாம் நம்ம தொடர்ந்து கவனிச்சுட்டு வரும்போது அவர் வெறும் வாக்கை கவர்றதுக்காக மட்டும் போராட்டம் எடுக்கிற மாதிரி தெரியல. அப்படி பார்த்தா இன்னைக்கு எத்தனையோ போராட்டங்களை வேற வேற வகையில் எடுத்திருக்கலாம் வாக்குக்காக எடுக்கணும்னா. அவர் ஒவ்வொரு தடவையுமே சொல்றது என்னன்னா, இதையெல்லாம் பார்த்துட்டு நான் வாக்குக்காக தான் இதை செய்கிறேன்னு ஒன்று நீ நீ நினச்சின்னா அந்த மாதிரி ஆட்கள் எனக்கு வாக்கே போடாத, அது எனக்கு தீட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி தான் பேசுறாரு. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் இதை சொல்ல மாட்டாங்க. ஏதோ பண்றாங்களோ பண்ணலையோ எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் கேட்பாங்களே ஒழிய உன்னுடைய வாக்கு எனக்கு தீட்டுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதை தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு நபராக தான் சீமான் நமக்கு தெரிகிறார். அதனால அவர் எடுக்கக்கூடிய போராட்டங்களை பூரா வாக்கு வங்கியை கவர்றதுக்காகவா இல்லை, பொதுத்தளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்பப்போ என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, அப்பப்போ எதெல்லாம் பிரதானமான பிரச்சனைகளாக மக்கள் மத்தியில் பேசப்படுதோ இல்லை மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ அதுக்கு போய் முன்ன நின்று தான் ஒரு முதல் ஆளாக நின்று குரல் கொடுக்கணுங்கிற அந்த வகையில் தான் சீமானுடைய அரசியல் பயணம் இருக்கிறதா நமக்கு தெரியுது.
ஆனால் சார், அந்த போராட்டங்களுக்கு வந்து தீர்வு வேணும்னா ஆட்சி அதிகாரம் வந்து நம்ம கையில வந்தாகணும். அந்த ஆட்சி அதிகாரம் நம்ம கையில வந்தாகணும், நமக்கு ஓட்ஸ் கன்வர்ஷன் வந்தால் தான் முடியுன்ற பட்சத்தில் ஓட்ஸ்க்காகவும் சில விஷயங்கள் பண்ணணுன்றது விஷயம் இருக்குல்ல சார்?
கட்டாயமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு அரசியலினுடைய நம்மளுடைய அரசியல் கட்சியின் செயலாக்கமே எப்படின்னா ஃபர்ஸ்ட் பாஸ் the post. நீங்கள் எத்தனை பேர் நின்னாலும் மற்றவங்களை விட நீ ஒரு ஓட்டுனாச்சும் கூட எடுக்கிறியாங்கிறதான். இங்கே நல்லவன் யாருங்கிறத பார்த்து ஆ ஓ நல்லவங்க இவங்க தான் அப்படிங்கிற சீட்லாம் இல்லை. நீ எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் உனக்கு மக்கள் வாக்களிச்சிருக்காங்களா, அதுதான் இங்கே பார்க்கப்படுது. அப்போ நானே பல நேரத்தில் சொல்லியிருக்கேன், சீமானுக்கு வந்து கொள்கை இதெல்லாம் கோட்பாடெல்லாம் பேசுறது ஓகே, ஆனால் அரசியல் யுக்தியை வந்து அவங்க இன்னும் வந்து சில வகையில் வந்து கட்டமைக்கணும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறையா மாற்றங்கள் கொண்டு வரணும்னா நம்ம பல இதில் பேசியிருக்கோம். ஸோ அதையெல்லாம் அவங்க முன்னெடுத்து போவாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வெறும் நீங்கள் கொள்கையை மட்டுமே பேசிட்டு அந்த கொள்கைக்காகவே ஓட்டு போடுறது. இப்போ இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள பார்க்குறோம், ஓட்டு போடுறத போய் பார்க்குறோம். ஒரு வீட்டில் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா எத்தனை பேர் இந்த நாலு முனை போட்டிப்பா, நாலு கட்சி நிற்கிது, இதில் யார் யாருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன, எதுக்கு வந்து ஆ இதுதான் சிறந்த கொள்கைன்னு டிக்கடிச்சு போய் ஓட்டு போடுற ஆளுங்க எத்தனை பேர்?
கம்மி தான்.
ரொம்ப சொற்ப கம்மி. அதுக்கு ஆனால் அது நல்லது, அப்படி வாக்களிக்கிறது தான் கரெக்டு, அதை நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் அந்த மாதிரி வாக்காளர்களை நீங்கள் உருவாக்குறதுக்கு ஒரு நீண்ட நெடிய காலம் ஆகும். அதுக்கு நாம் தமிழருக்கு பொறுமையும் அது வரைக்கும் வரக்கூடிய ஏற்றத்தாழ்வையும் தாங்கக்கூடிய வலிமையும் ஆற்றலும் இருந்துச்சுன்னா தாராளமாக அவங்க பயணிக்கலாம், தப்பு இல்லை.
ஆனால் ஆல்ரெடி அதெல்லாம் சஸ்டெயின் பண்ணி தானே சார் வந்திருக்காங்க.
அதனால தான் அவங்க சஸ்டைன் பண்ணிருக்காங்க. ஏன்னா சீமான் ஒவ்வொரு நேரத்திலும் அவர் சொல்றது என்னன்னா, நாம வந்து வயிற்று பசிக்காக வந்தவங்க இல்லை, நம்ம விடுதலை பசிக்காக இருக்கிறோம், எங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வெற்றி தோல்வியெல்லாம் எங்களைய பாதிக்காது அப்படின்னு தெளிவாகவே சீமான் அவருடைய தொண்டர்கள் மத்தியில் பேசி பேசி இன்னைக்கு சீமான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே தோக்குறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த கட்சிக்காரங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய சோகமாக மாறிடும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் இருக்காது,
மாறாது. ஏன்னா அதைத்தான் அவர் தயார் பண்றார். அப்போ அந்த இடத்துல இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறீங்களோ, சீமான் பின்னாடி இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களோ ஒரு தோல்வி வரனால துவளக்கூடிய கூட்டம் இல்லை அது. அவரே என்ன சொல்றாரு, இன்னைக்கு நானே வந்து உட்காரணுங்கிற என்ன கட்டாயம் இருக்கு, நான் வந்து எங்க மூதாதையர் தமிழ் தேசியம் பேசுறேன், இன்னைக்கு நான் பேசுறேன், நான் இன்னைக்கு போகும்போது நான் ஒருத்தர்கிட்ட கடத்திட்டு போவேன், ஆனா என்னைக்காவது ஒரு நாள் இந்த வெற்றி பெறும். அப்போ சீமான் அதுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டார். அவரே வந்து இன்னைக்கு நான் தான் இன்னைக்கு சீஃப் மினிஸ்டரா வரணுங்கிற கட்டாயம் கிடையாது, என்னுடைய ஆயுட்காலத்திலேயே எங்களுடைய கொள்கை வெற்றி பெறணுங்கிற கட்டாயம் கிடையாது, ஆனா இந்த கொள்கை என்னைக்காவது ஒரு நாள் வெற்றி பெறும், அது வரைக்கும் எங்களுக்கு பொறுமை இருக்குதுன்றார். ஸோ அதனால வந்து அவங்க எல்லாத்தையுமே பெரிய அளவுக்கு திங்க் பண்ணி கூட்டி கழிச்சு தான் இந்த பயணத்துல போய்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுடைய செயல் திட்டங்கள் நீண்ட நெடிய செயல் திட்டங்களாக தான் இருக்குதுன்னு பார்க்குறேன். அதனால தான் எந்த இடத்துலையுமே அந்த கூட்டணி சமரசமெல்லாம் எதுவும் வச்சுக்காம தொடர்ந்து அவங்க பயணிச்சுக்கிட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடியுது.
ஆனால் சார் இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போது கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் சொல்லிட்டு எலெக்ஷன் உள்ளே வரும்போது விஜய் அவர்களுக்கு இப்போ கொடுக்கக்கூடிய அந்த ஃபோக்கஸ் வந்து அப்போது கமலஹாசன் அவர்களுக்கு மீடியாக்கள் கொடுத்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் ஒரு ரெண்டு தேர்தலில் வந்து தொடர்ச்சியாக அந்த தோல்விகளை சந்திச்ச பின் அவங்களால சஸ்டெயின் ஆக முடியல. தேர்தல் காலத்தை வந்து இப்போ திமுக கூட்டணிக்கு போய் சேர்ந்துட்டாரு, அது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ விஜய் அவர்களின் தொண்டர்கள் வந்து ஒரு ரசிகர்களாக அவர் மேலே ஈடுபாடு கொண்டவங்களா உள்ளே வராங்க. தேர்தல் காலத்தில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு எதிரொலிப்பு வந்து விஜய் அவர்களுக்கும் நடந்தால் இவங்க வந்து தொடர்ச்சியாக பயணிப்பாங்களான்ற ஒரு கேள்வி வந்து எழுதலை சார். இதை எப்படி பார்க்குறீங்க?
கமலஹாசனுடைய அரசியலையும் விஜயுடைய அரசியலையும் நம்ம ஒன்றுபடுத்தி பார்க்க முடியாது. என்னையை பொறுத்த வரைக்கும் கமலஹாசன் வந்து தமிழக அரசியலினுடைய அசிங்கமாக நான் பார்க்குறேன்.
ஏன் சார் இப்படி சொல்றீங்க?
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தான் வந்து ஒரு பெரிய மாற்று கொண்டு வர போகிறோம், டிவியெல்லாம் உடைச்சது எந்த பேர் வரும்போது டிவியை உடைச்சாருன்னு தெரியுமா?
ஞாபகம் இருக்கு.
கர் அவர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பேரை சொல்லும் போது தான் இவர் டிவியை உடைப்பார். அப்பயே சில பேர் சொன்னாங்க, டார்ச் லைட்டு தான் கமலஹாசனது, உள்ளார இருக்கிற பேட்டரி திமுகவுது அப்படின்னாங்க. அப்பெல்லாம் நம்ம வந்து கமலஹாசனை நான் வந்து அதீதமாக எதிர்பார்த்தேன், அதீதமாக வந்து ஒரு பெரிய மாற்றா வரப்போறாருன்னு. ஆனால் ஒன்று ரெண்டு எலெக்ஷன்ல கூட நீங்க வந்து உங்களால் சமாளிக்க முடியாம உடனே போய் நீங்க திமுகவினுடைய ஜோதியில நீங்க ஐக்கியமாகறீங்கன்னா, இதை விட நீங்க உங்களுக்கு ஒரு அரசியல் அசிங்கம் சொல்லாம எப்படி சொல்ற? அரசியல் அவநம்பிக்கை கமலஹாசன். இன்னைக்கு விஜயை பார்க்குறவங்க கூட வந்து இவர் கமல் மாதிரி ஆயிருப்பாரு, கமல் மாதிரி. அப்போ ஒரு புதுசா வந்து ஒரு நபர் வரும்போது கூட அவங்க மேல அவநம்பிக்கை ஏற்படுதுன்னா அது காரணம் யாரு?
கமல்ஹாசன்.
அதனாலதான் சொல்றேன், இவர் அரசியல் அசிங்கம், அரசியல் அவநம்பிக்கை. இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு அரசியல் எப்படி ஒரு நபர் இருக்கக்கூடாதுன்னா கமலஹாசன் மாதிரி இருக்கக்கூடாது.
புரியுது.
நீங்க மற்ற கட்சிங்களை கூட நீங்க ஏதாவது ஒரு வகையில வந்து நீங்க வந்து நீங்க ஒரு பேலன்ஸ் பண்ணி இல்லை எப்படியோ ஒன்று அவங்களை எவால்வேட் பண்ணலாம். கமலஹாசன் பண்ணினது வந்து அவரை நம்பி வந்த மக்களுக்கு செய்த பச்சை துரோகம். அதனாலதான் நான் இவர் மேல இவ்வளவு காட்டமான விமர்சனம் வைக்கிறேன். தமிழக அரசியலுடைய அசிங்கம் கமலஹாசன். இனிமேல் ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு மாற்றம்னு வரவங்க மேல ஒரு அவநம்பிக்கையை உண்டு பண்றதுக்கு உண்டான அரசியல் அவநம்பிக்கை கமலஹாசன். அப்ப அந்த மாதிரி கமலஹாசனை போய் நீங்க விஜய் கூட வச்சு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா கமலஹாசன் எல்லாம் அவருக்கு வாய்தா போனதுக்கு அப்புறம் சினிமா அரசியலுக்கு வந்தார். எந்த வயசுல வந்தார் கமலஹாசன்? அவர் என்ன பீக்ல இருந்தாரா கமலஹாசன் அரசியலுக்கு வரும்போது?
இல்லை.
அப்போ இன்னைக்கு விஜய் வராருன்னா அவருடைய சினிமாவுடைய கரியர் பீக்ல வரார். இன்னைக்கு அவருடைய ஃபேன் ஃபாலோவிங் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்ப இன்னைக்கு அவருடைய அரசியல் நீண்ட நெடிய அரசியலா தான் இருக்கும்னு நான் பார்க்கிறேன் விஜயனுடைய இதை. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம ஈக்குவேட் பண்றதே வந்து, ஆனா மக்கள் அப்படிதான் பார்த்து ஆகணும். அதை தான் சொல்றேன், இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் உண்டாக்குன கமலஹாசனை தான் நான் அரசியல் தமிழகத்தினுடைய அரசியல் அசிங்கம், அரசியல் அவநம்பிக்கை அப்படின்னு நான் சொல்றேன்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்தை மிக்க நன்றி.
நன்றி சரண்ராஜ்.